வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். PGTRB Tamil அறிவிப்பாணை ஆகஸ்ட் 2025 வெளியாகலாம் அப்படின்னு பல்வேறு தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றது. வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் PGTRB Tamil புதிய பயிற்சி வகுப்புகள் விரைவில் துவங்கப்பட உள்ளது. எங்களுடைய பயிற்சி வகுப்பினுடைய சிறப்பம்சம் வினாவிடை கலந்தாய்வு. அதாவது எங்களுடைய பயிற்சி வகுப்பில் வெறும் பாடத்தை மட்டும் நாங்கள் நடத்துறதில்லை, கொஸ்டின் பேங்க் டிஸ்கஷன் கிட்டத்தட்ட 10,000 கொஸ்டினுக்கு மேலே அந்த கொஸ்டினை வச்சு நாங்கள் நடத்துவோம். ஃபஸ்ட்டு சிலபஸ் படி இந்த பிஜிடிஆர்பியில் புதுசாக சிலபஸ் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? அழகு 1 மொழி வரலாறு, அழகு 2 சங்க இலக்கியம், சங்கம் மருவிய கால இலக்கியம், அழகு 3 காப்பியங்கள், அழகு 4 பக்தி இலக்கியம், அழகு 5 சிற்றிலக்கியம், அழகு 6 இக்கால இலக்கியம், அழகு 7 இலக்கணம், அழகு 8 திறனாய்வு, அழகு 9 நாட்டுப்புறவியல், அழகு 10 தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள். இந்த 10 யூனிட்டுக்குமே நாங்கள் ஸ்டடி மெட்டீரியலை ஆரம்பத்திலே உங்களுக்கு அனுப்பிவிட்ருவோம். எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ஏதோ 10 பக்கம், ஒவ்வொரு அழகுக்கும் 30 பக்கம் 40 பக்கம்லாம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் மொழி வரலாறுல இந்த லேட்டஸ்ட்டாக புது சிலபஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுவே நான் 177 பக்கம் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட 450 பக்கம் இருக்கும். மொழி வரலாறுல மட்டும் 450 பக்கம் இருக்கும். ஒவ்வொன்றும் ரொம்ப டெப்த்தாக இருக்கும். எந்தெந்த புக்கில் இருந்து கேள்வி கேட்பாங்க அதெல்லாம் அனலைஸ் பண்ணி ஸ்டடி மெட்டீரியலை போட்டிருக்கோம். இப்படி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே இப்போ ஃபஸ்ட்டு மொழி வரலாறு நடத்தி முடித்த உடனே அதில் டாபிக் வைஸாக நாங்கள் டெஸ்ட்டு கொடுப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மொழி வரலாறு திராவிட மொழிகள், தமிழ் மொழியினுடைய தொன்மை, தமிழ் மொழியின் தனித்தன்மை, தமிழின் கிளைமொழிகள், தமிழும் உலகச் செம்மொழிகளும், புதைபொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதில் 1 2 3 4 5 6 7 8 டாபிக் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த 8 டாபிக்லேயும் டெஸ்ட்டு வச்சுடுவேன். பிரித்து பிரித்து தான் நாங்கள் வைப்போம். ஃபஸ்ட்டு வந்து டாபிக் வைஸ் டெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டடி மெட்டீரியலை உங்களுக்கு அனுப்பிடுவேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மொழி வரலாறுங்கிற ஸ்டடி மெட்டீரியலை உங்களுக்கு அனுப்பிவிட்ருவேன். இதில் 8 டாபிக் இருக்குது. இந்த 8 டாப்பிக்கும் நடத்தி முடிச்சுட்டு ஒவ்வொரு டாப்பிக்காக உங்களுக்கு கூகுள் ஃபார்மில் ஆன்லைனில் வந்து டெஸ்ட்டு நடக்கும்.
இது முடித்த பின்னாடி இப்போ சங்க இலக்கியம், சங்க மருவிய கால இலக்கியத்தில் 8 தொகை தனியாக, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு, தொகுப்பு முறை, பாடுபொருள், அகநூல்கள், புறநூல்கள்னு தனித்தனியாக டெஸ்ட்டு வச்சுடுவோம். இதே மாதிரி தான் டாபிக் வைஸ் டெஸ்ட்டை முடிச்சுட்டு ஃபைனலாக 20 ரிவிஷன் டெஸ்ட்டு, டாபிக் வைஸ் டெஸ்ட்டே எடுத்துக்கங்க, கிட்டத்தட்ட 100 டெஸ்ட்டு பக்கமாக வந்துடும். டாபிக் வைஸ் டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாவே 100 டெஸ்ட்டு பக்கமாக வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு ஒரு அழகை வந்து 2 தடவை கொடுப்போம். இப்போ 10 யூனிட் இருக்குதுன்னா 2 டெஸ்ட்டு வச்சுருவேன் ஆச்சுங்களா. அதில் ஒரு 20 டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு வந்து 5. இது இல்லாமல் உங்களுக்கு கல்வியலுக்கு, அதாவது எஜுகேஷன், சைக்காலஜி, அப்புறம் ஜிகே, இது நான் சொல்லக்கூடிய புத்தகத்தை நீங்கள் வாங்கினா போதும். இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக கிளாஸ் நடத்திடுவோம். நடத்தி இதுக்கும் வந்து டெஸ்ட்டு தருவோம். அதாவது எங்களுக்கு எதுவுமே வந்து முழுமையான பயிற்சி தான். எதுவும் தமிழ் மட்டும் கிடையாது, தமிழ், கல்வியியல், பொது அறிவு 150 மார்க்குக்குமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். நாங்கள் வைக்கக்கூடிய டெஸ்ட்டில் நீங்கள் ஒரு 70-80 மார்க் எடுத்தால் நீங்களே வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். டெய்லியும் 7:30 to 9 o'clock, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, வாரத்தில் 6 நாள் ஈவினிங் டைம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், சாயங்காலம், அதாவது நைட்டினே வச்சுக்கோங்க, 7:30 PM to 9 PM டெய்லியும் திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் கிளாஸஸ் வந்து நடக்கும். இப்போ வந்து அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து நடத்துவோம். கிட்டத்தட்ட நாங்கள் 1.5 வருஷமாக நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் சார். இப்போ தேர்வு வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட்டில் கால்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 4 மாதம்தான் வந்து உங்களுக்கு டைமு. அதனால் இமீடியட்டாக இந்த ஜூன் எண்டுலேயோ இல்லை ஜூலை ஃபஸ்ட்டு வீக்லேயோ ஃபஸ்ட்லேருந்து நாங்கள் கிளாஸ் எடுக்க ஆரம்பிப்போம். மொழிவாலாலிருந்து உங்களுக்கு 10 யூனிட்டுமே டோட்டலாக கவர் பண்ணிவிடுவோம். 7:30 to 9 examination announce பண்ண உடனே 7:30 to 9 முடிச்சுட்டு 9:30 to 11 night மட்டும் 3 மணி நேரம் கிளாஸ் நடக்கும். காலையில் 2 மணி நேரம் 5 to 7. இந்த கிளாஸ் டைம் எல்லாமே வந்து பேட்ச் கிடையாது சார். நீங்கள் ஜாயின் பண்ணுறது ஒரே பேட்ச் தான். ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் வந்து ஆன்லைனில் வந்து கிளாஸ் வந்து நடக்கும். டைரக்ட் கிளாஸ் வேணும் அப்படின்னா சனி ஞாயிறு தான். அது இன்னும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண கிடையாது. கரெக்டாக சண்டே சாட்டர்டே மட்டும்தான் சேலத்தில் ஏதோ ஒரு காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ போடுவேன். அது நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் யாருமே டைரக்ட் கிளாஸ் வந்து லைக் பண்ணுறதில்ல. ஏன்னா நாங்கள் நடத்தக்கூடிய ஆன்லைன் கிளாஸு டிஜிட்டல் மோடில் நாங்கள் சொல்லித்தரோம். எல்லாமே டிஸ்பிளே போட்டு நாங்கள் நடத்துவோம். விசுவலைஸ்டாக இருக்கும். விசுவலைஸ்டாக இருக்கிறதுனால எல்லாமே எங்களுடைய ஆன்லைன் வகுப்பு எல்லாத்துக்குமே பிடிச்சி போன ஒன்று. ஏன்னா நாங்கள் ஆன்லைன் கிளாஸை எடுத்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோம். வெறும் யூஜிடிஆர்பியில் மட்டும் நாங்கள் பண்ண கிடையாதுங்க. டிஎன்பிஎஸ்சியில் கிட்டத்தட்ட 5 தடவை ஸ்டேட் ஃபஸ்ட்டு இந்து சமய அறநிலையத்துறைக்கு கொடுத்துருக்கோம்.
அதனால் ஃபுல் வந்து சக்ஸஸ்ஃபுல் இன்ஸ்டியூட்டு. இந்த கைராசியான இன்ஸ்டியூட்டு அந்த மாதிரியெல்லாம் நான் சொல்ல கிடையாதுங்க. எங்களுடைய யூடியூப்பில் போயிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கிட்டத்தட்ட 800 வீடியோ பக்கமாக தமிழ் பத்தவே போட்டிருக்கேன். நீங்கள் சும்மா ஒரு வீடியோ பார்த்துட்டு ரெண்டு வீடியோ போட்டுட்டு கால் பண்ணாதீங்க. நான் கால் பண்ணுறது தப்புன்னு சொல்லலை, ஏன்னா ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுங்கள். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்குன்னு வள்ளுவர் சொன்னார். அதே மாதிரி எங்ககிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணினா என்கிட்ட எந்த டைம் வேணாலும் நீங்கள் பேசலாம், எந்த டவுட் வேணாலும் கேட்கலாம், எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணலாம். நானே தான் சொல்லி தருவேன், நானே தான் உங்களுடைய டவுட் கிளியர் பண்ணுவேன். உங்களுக்கு எல்லா இதுவுமே A to Z வந்து நானே உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போகிற வரைக்கும் உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் நான் வந்து பண்ணுவேன். ஆச்சுங்களா? அதனால் தயங்காமல் ஜாயின் பண்ணலாம். இல்லை சார், நான் ஒரு வாரம் உங்கள் கிளாஸ் அப்சர்வ் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒன்றுமே தப்பு கிடையாது. ஊரறிஞ்ச பாப்பானுக்கு பூணூல் எதுக்குன்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி வள்ளுவர் வாசகர் வட்டத்தை தெரியாத ஆட்கள் மேக்சிமம் இருக்க முடியாது. இது வந்து என்னமோ பாரதி சொன்ன மாதிரி, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் பூமி தனில் எங்கும் காணோம், உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிற மாதிரி எங்களுடைய இன்ஸ்டியூட் வந்து மேக்சிமம் தெரியாத ஆள் கிடையாது. ஒவ்வொரு டிஆர்பி நடக்கும்போதும் நாங்கள் கட் ஆஃப் போடுவோம். ஸ்டூடெண்ட்டுக்கு டவுட் கிளியரன்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுப்போம். கிட்டத்தட்ட டிஆர்பியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு டிஆர்பிலையுமே குறைந்தபட்சம் 50 பேர்த்துக்கு மேலே வேலைக்கு நாங்கள் அனுப்பிவிட்ருக்கோம். தமிழ் வளர்ச்சி துறையிலெல்லாம் எங்ககிட்ட இருக்கிற போஸ்ட்டே 13 போஸ்ட்டு, எங்ககிட்ட படிக்கிறவங்களே 12-13 பேர் இன்டர்வியூக்கு போக வந்து இருக்காங்க. அதனால் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காகவோ ஒரு இன்ஸ்டியூட்டை தூக்கி நிறுத்துறதுக்காகவோ கிடையாது. நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எங்கள் இன்ஸ்டியூட்டில் சேரணும் அப்படின்னா ஒரு 4 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்கள். நீங்கள் பிடிச்சா வந்து ஜாயின் பண்ணுங்கள். நல்லா சொல்லிடுறேன், ஸ்டடி மெட்டீரியல் எல்லா யூனிட்டுக்கும் கம்ப்ளீட்டாக அனுப்பி விட்ருவேன். அதே மாதிரி டெஸ்ட் மெட்டீரியலும் அனுப்பி விட்ருவேன். கூகுள் ஃபார்ம் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட்டு வந்து கிட்டத்தட்ட அன்லிமிட்டெடு ஆச்சுங்களா? அதனால் ஜாயின் பண்ணணும்னு நினச்சா தயவுசெய்து இமீடியட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். கடைசி சமயத்தில் கால்ஃபார் வந்தோன்னா பார்த்துக்கலான்னு வந்து இருக்காதீங்க. ஏன்னா ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக வந்து கால்ஃபார் வந்துடும். நன்றி, வணக்கம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.